என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க சூரியன் சனி செயற்கையை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவதுங்க, இயல்பாகவே சூரிய பகவானும் சனி பகவானும் நெருங்கிய பகை கிரகங்கள். சூரியன் பார்வை சனிக்கு ஆகாது, சனி பகவானின் பார்வை சூரியனுக்கு ஆகாது. சனியும் சூரியனும் ஒன்று சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் அமரக்கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் எந்த பாவத்தில் சேர்ந்துள்ளதோ அந்த பாவம் கண்டிப்பாக பால்பட்டு விடும். தந்தைக்கு ஆகாது. அரசு மூலியமாக பல பிரச்சனைகள், பல தொந்தரவுகள் உண்டாகும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். தந்தையும் மகனும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடாது. தந்தைக்கும் மகனுக்கும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கும். கூலி ஆட்கள் மூலியமாக பிரச்சனை, நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த பிரச்சனை, இப்படியெல்லாம் பொதுவான தன்மையில சொல்லுவாங்க. இந்த சூரியனும் சனி பகவானும் சேர்ந்து ஒரு ராசியில் அமர்ந்துள்ளால் பல கஷ்டங்களை கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா ஒரு சில லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானும் சனி பகவானும் ஒரே வீட்டில் சேர்ந்திருந்தால் மிக ராஜயோகமான பலன்களை வாரி வழங்கி விடுவார்கள். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் நாலாவது வீட்டுக்குடையவர். நாலாவது வீடு அசையா சொத்தை பத்தி சொல்லக்கூடிய வீடு. ஆடு மாடு கால்நடைகளை பத்தி சொல்லக்கூடிய வீடு. சுகமான வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடிய வீடு. வாகனங்களை பத்தி சொல்லக்கூடிய வீடு நாலாவது வீடு. தாய்க்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய பாசம், நட்பு உணர்வு, இவைகளை பற்றியெல்லாம் நாலாவது வீட்டை சொல்லலாம். இப்படியே நிறைய இருக்குதுங்க, சொல்லிக்கிட்டே போலாம். ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாவது வீடுங்கிறது தந்தையை பத்தி சொல்லக்கூடிய வீடு. அவர் செய்யக்கூடிய தர்ம காரியங்களை பத்தி சொல்லக்கூடிய வீடு ஒன்பதாவது வீடு. கோயில் குளங்களை பத்தி சொல்லக்கூடிய வீடு. வெளிநாட்டு கல்வியை பத்தி சொல்லக்கூடிய வீடு. இப்படி ஒன்பதாவது வீட்டை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். பத்தாவது வீடுங்கிறது தொழில் ஸ்தானம். இவருக்கு எப்படிப்பட்ட தொழில் அமையும், நல்ல தொழில் அமையுமா, தொழிலை இவர் நல்லபடியாக நடத்துவாரா, இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடிய வீடு பத்தாவது வீடு.
இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானும் சனி பகவானும் இருவரும் இணைந்து ரிஷப லக்னத்திற்கு பதினொன்னாவது வீட்டில் நல்ல நிலையில் அமர்ந்துள்ளால் பல யோகங்களை இந்த இரண்டு கிரகங்களும் ஆட்டம் போட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக சுகமான வாழ்க்கையை வாரி வழங்குவார்கள். அழகான வாகன யோகம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் இவர் நிறைய வாங்குவாரு. அசையா சொத்துக்கள் மூலியமாக இவருக்கு நிறைய தனவரவு உண்டாகும். தாய்க்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய நல்ல உண உறவு முறை சிறப்பா இருக்கும். இவருடைய தாய் சொந்த பந்தங்களுக்கு இடையே நல்ல பாச உணர்வு, உதவிகள் பலவற்றை ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அணிவிப்பார்கள். நல்ல கல்வி இவருக்கு அமையும். கல்வி நிலையில முன்னுக்கு வருவாரு. அரசு சம்பந்தமான வேலைகள் இவருக்கு கிடைக்கும். இப்படியெல்லாம் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அள்ளி தருவார். அதே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடியவர். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது மிக சிறப்பான யோகம். அதை பத்தி ஒன்றும் சிறப்பா உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த ரெண்டு கிரகங்களும், அதாவது சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதினொன்னாவது வீட்டில் இருந்தால் மிக சிறப்பான ராஜயோகமான பலன்களை வாரி வழங்கு வழங்கி விடுவார்கள். இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வேகமாக இவருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பார்கள். அசையா சொத்துக்கள் நிறைய வாங்கி மகிழ்வார்கள். அசையா சொத்துல இவருக்கு வரவு கிடைக்கும். நல்ல அழகான வாகன யோகம் கிடைக்கும். ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். தந்தை மூலியமாகவும் இவருக்கு நல்ல யோகம் உள்ளதாக அமையும். தந்தை மூலியமாகவும் இவருக்கு பாசம், தன உறவுகள், தந்தை வழி சொத்துகள், தந்தை வழி தொழில்கள், இதெல்லாம் இவருக்கு மிக சிறப்பான முறையில் லாபமாக அமையும். அரசு மூலியமாக நல்ல லாபம் அடைவார்கள். அரசு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் மூலியமாகவும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். பெரிய மில்லு முதலாளி, எண்ணெய் தொழில் வைத்து நடத்தி அதன் மூலியமாக பெரும் லாபத்தை அடைவார்கள். கூலியாள்கள், நல்ல கூலியாள்கள், நல்ல வேலை செய்ய கூலியாள்கள், வேலை செய்யக்கூடிய கூலியார்கள், அதாவது நல்ல நிலையில் வேலை செய்யக்கூடிய கூலியாள்கள் இவருக்கு கிடைப்பாங்க. கூலியாள்கள் இவர்கிட்ட ரொம்ப பாசமா நேசமா அவருக்கு செய்யக்கூடிய வேலைகளை செய்து முடித்து அவருக்கு அதிகமான அளவு லாபத்தை ஈட்டுவார்கள். அவர் வசிக்கக்கூடிய பகுதியில மிக சிறந்த மனிதராக இருப்பார். ஊருக்கு ஓடி ஓடி நன்மை செய்வார். ஊர்ல பொது காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலியமாக நல்ல பேர் வாங்குவாரு. ஊர் அவர் வசிக்கக்கூடிய இடத்துல கோயில் நிர்வாகம், புதிய கோயில்கள் கட்டுவது, ஊருக்கு தேவையான பல நன்மைகளை செய்து அதன் மூலியமாக இவர் அதிக லாபத்தை அடைவாரு. இன்னும் பல சிறப்பான பலன்களை இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணைந்து வாரி அள்ளி தருவார்கள். ஆனா மேலோட்டமா பார்க்க போறப்ப சூரியனும் சந்திரன் சூரிய சாரி சூரியனும் சனி பகவானும் இணைந்து ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது என்பார்கள். ஆனால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு விதி விலக்குங்க. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நான்காவது வீட்டுக்குடைய சூரிய பகவானும் ஒன்பதாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்குடைய சனி பகவானும் இணைந்து ரிஷப லக்னத்திற்கு பதினொன்னாவது வீட்டில் நல்ல நிலையில் அமர்ந்துள்ளார். பல யோகங்களை கண்டிப்பாக இவர் வாழ்க்கையில அணிவிப்பார். அதுவுமே அந்த திசை வரும் பாருங்க, சனி திசை, சூரிய திசை, அல்லது மற்ற திசையில சனி புத்தி, சூரிய புத்தி இப்படிலாம் வரும் பொழுது அவருக்கு மிக சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்ல முன்னுக்கு வந்து மக்களுக்கு பல உதவிகள் வாரி வழங்குவார்கள். அவர் வசிக்கக்கூடிய இடத்துல மக்கள் அனைவரும் இவரை போற்றி கைகூப்பி வணங்கி அவரை வாழ்த்துவார்கள். அந்த அளவுக்கு இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நான்காவது வீட்டுக்குரிய சூரிய பகவானும் ஒன்பதாவது வீட்டுக்குரிய பத்தாவது வீட்டுக்குரிய சனி பகவானும் பக்கபலமாக இருந்து வாழ்க்கையில் பல உயர்வான காரியங்களை செய்து முடிப்பார்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.